ஔவையார் பாடுறாரு இல்லையா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்றார். ஏன் மனுஷனா பிறத்தல் அரிது அப்படின்னு கேட்டால், அந்த மனித ஜென்மம் மட்டும்தான் மோட்சத்திற்கு தகுதி பெற்ற ஜென்மம்ன்றதுனால அதை சொல்றாங்க. மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னா அதை தாழ்மையாக சொல்லல அவங்க. கூன் குருடு செவிடு பேடுன்னா, இப்ப நான் பேசுறேன்ல, இதை நீங்க கேட்டுட்டு அவர் என்னமோ பேசுறாருப்பா அப்படின்னா நீங்க செகுடுன்றாங்க. சரி அவர் வாட்டுக்கு பேசட்டும்னு கண்ணை மூடிட்டு உக்காந்துட்டீங்கன்னா நீங்க குருடுன்றாங்க. ஆமா, இப்ப நான் இவ்வளவு தத்துவங்கள் சொன்னதை நீங்க போய் ஒரு 4 பேருக்கு இவ்வளவு நல்லது சொன்னாருப்பான்னு சொல்லலைன்னா உங்களை பேடு ஊமைன்றாங்க. இதெல்லாம் நீங்கி பிறத்தல் அரிது, இதெல்லாம் நீங்கி பிறக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி பிறந்தாக்கால் நீ மோட்சம் அடைவது எளிதுன்றாங்க. இந்த நல்லது கெட்டதை பார்த்து நீ சொல்ல தெரிஞ்சிட்டேனால் நீ உன்னை அறிய ஆரம்பிச்சு.